அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த வீடியோ நான் அவசர அவசரமாக போடுற காரணம் என்னென்னு சொன்னால் வந்துட்டு உண்மையிலே இது அவசரமாக போட வேண்டிய ஒரு வீடியோ. அந்த வீடியோ முன்னுக்கு வந்து வீடியோ ஒன்று ப்ளே பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் பேசுகிறேன். ஓகே, பார்த்துட்டு வாங்க வீடியோ.
ரெண்டு பேருமே எங்க அப்பாவும் இறந்துட்டாரு. எங்க அம்மா போய் மூன்று வருஷம் ஆச்சு. எப்படியாச்சும் எங்க அம்மாவை மீட்டு கொடுங்க. எங்க அப்பாவை பார்க்கணும். அவர் இல்லாம எங்களால எடுக்க முடியாது. எப்படியாச்சும் எங்க அம்மாவை அனுப்பி விடுங்க சார்.
ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
கெஞ்சி கேட்டுக்கிறோம். அரசு அரசாங்கத்துல இருந்து ஏதாச்சும் நீங்க தான் ஹெல்ப் பண்ணி அனுப்பி விடணும் சார்.
நீங்கள் தான் ஏதாச்சும் உதவி பண்ணணும் சார். நீங்கள் தான் எங்களுக்கு பார்க்கணும் சார்.
தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க சார். எப்படியாச்சும் அனுப்பி விடுங்க.
எப்படியாச்சும் எங்கள் அம்மாவை வெளியே விடுங்க சார்.
எங்க அப்பாவும் இறந்துட்டாரு. இப்ப யார் இருக்காங்க எங்களுக்கு? யாருமே கிடையாது.
அவங்க வந்தால் தான் பாடி எடுக்க முடியும் சார்.
நீங்க தான் கூட இருந்து வழி
அவங்க இல்லாமல் பாடி எடுக்க முடியாது சார். அவரால் தான் செத்தது சார்.
எப்படியாச்சும் கொண்டு வந்து மீட்டு கொடுத்துருங்க சார்.
பார்த்தீங்களா உறவுகளே, இது என்ன வீடியோன்னு சொன்னால் வந்துட்டு அதாவது இந்தியாவை சேர்ந்த ஒரு சகோதரர் வந்துட்டு மரணிச்சிருக்கிறாரு. அவங்களோட ஒய்ஃப் வந்துட்டு இருக்கிறாங்க, வந்துட்டு குவைட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போ வந்துட்டு ஒரு நாலு வருடங்களாக அது குவைட்டுக்கு வந்து இப்போ வந்துட்டு அவச அவசரமாக அவங்க வந்துட்டு நாட்டுக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறாங்க. இனி நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னால் வந்துட்டு இவங்க வந்து இந்தியாவை சேர்ந்ததால் வந்துட்டு இது அவசர அவசரமாக அந்த வீடியோவை முடிஞ்சவர்கள் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அந்த இந்தியன் எம்பேசி வந்துட்டு இதை பார்த்தால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி ஒன்று அவங்களுக்கு செஞ்சு நாட்டுக்கு அனுப்பக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்துட்டு இவ வந்துட்டு இந்த சிஸ்டர் வந்துட்டு குவைட்டுக்கு வந்துட்டு இப்போ ஒரு நாலு வருடங்கள் ஆகுது. அவரோ அவரோட கணவர் வந்துட்டு இறந்துட்டார். என்னென்னு சொன்னால் கபில் வந்துட்டு அனுப்ப மாட்டேன்றான். கபில் வந்து அனுப்புறதுக்கு ஏலா அப்படின்னு சொல்லி கபில் சொல்கிறதுனால வந்துட்டு நீ கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுறதன் மூலயமா மூலியமாக வந்துட்டு இந்தியன் எம்பசி பார்த்தால் ஏதோ ஒரு வகையில் அவங்கள அவங்களுக்கு வந்து ஏதாலும் ஒரு நாட்டுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? அதனால் உண்மையிலேயே நம்ம பார்க்குற போது இப்படி நிறைய விடயங்கள் நடக்குது. ஒரு சில வீடுகளில் வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைச்சுன்னா உடனே டிக்கெட்டை போட்டு நாட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் சில வீடுகள் வந்துட்டு அனுப்ப மாட்டேன்றாங்க. நீ நம்மளால் எதுவும் செய்ய முடிய முடியாது. ஆனாலும் எந்த நாட்டு எம்பேசியாக இருந்தாலும் இதுக்கெல்லாம் வந்துட்டு உண்மையிலேயே ஒரு தீர்வு ஒன்று கொண்டு வரணும். எப்படின்னு சொன்னால் வெளிநாட்டு வா வெளிநாடு வாழும் தொழிலாளர்களுக்கு வந்துட்டு ஏதாவது இதை மாதிரி ஒரு அவசரமான ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கிற சமயத்தில் வந்துட்டு நாட்டு எம்பேசி முன்னுக்கு வந்து அவங்கள வந்துட்டு நாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் உண்மையிலே மிகவும் சிறந்த விடயமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் உறவுகளே, வேறு இனி இவ்விடத்தில் சொல்கிறது வேறு ஒன்றும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். முடிந்தவர்கள் இந்த வீடியோவை உங்களோட தெரிஞ்ச நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏதோ ஒரு வகையில் அந்த சிஸ்டருக்கு வந்துட்டு நாட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சால் பெரிய விடயம். இல்லாட்டி இந்த ராவு பத்து மணிக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ண அவசியம் இல்லை எனக்கு. ஆனாலும் இந்த அவசர அவசரமாக போடணுன்றதுக்காக வேண்டி இந்த ராவு பத்து மணிக்கு இந்த வீடியோ போடுறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.